வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முக்கியமாக நம்ம பார்க்கலாங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தமிழகத்தில் ஆசிரியர்களுடைய நியமனம் குறித்த முக்கியமான தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுடைய நியமனம் தமிழகத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுதுங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களுடைய நியமனம் ரொம்ப அதிக அளவில் எடுக்கிறதா சில தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையில் இந்த ஆண்டு ஆசிரியர்களுடைய நியமனம் எந்த அளவுக்கு இருக்குன்றது யாராலையும் சொல்ல முடியுங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நமக்கு குறிப்பிட்டுட்டே சொல்லிட்டார். ஸோ கிட்டத்தட்ட ஆசிரியர்களுடைய நியமனத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கண்டிப்பாக அதிக அளவில் வைக்க போகிறோம் அப்படின்றத சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பள்ளிக்கல்வித்துறையில் கூடுதலான ஆசிரியர்களுடைய நியமனம் விரைவில் இருக்குங்க. ஆசிரியர்களுடைய நியமனம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் பதினேழு ஆசிரியர்கள் வந்து போராட்டத்தில் இருக்காங்க. உள்ளிருப்பு போராட்டத்தையும் நடத்திருக்காங்க. இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் ப பகுதி நேர ஆசிரியர்களின் பிரச்சனைகள் பெரும் பேச்சு நடைபெற்று வருகிறது. ஆசிரியர்களின் போராட்டம் குழந்தைகளின் கல்வியை பாதிக்கக்கூடாது. ஆசிரியர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்தால்தான் உரிமைக்காக கேட்க முடியும். இருப்பதை வைத்து நிறைவாக நிர்வாகம் செய்ய முயற்சி செய்கிறோம். ஆசிரியர்களை பாமரமா பாமரமாக பார்ப்பதாக நினைத்துவிட வேண்டாம். கோரிக்கைகளுக்காக ஆசிரியர்கள் தங்களை வருத்தி கொண்டு போராட்டங்களை நடத்த வேண்டாம் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டிருக்கார். இதனால் வந்து பார்த்திங்கன்னா போராட்டங்களை சீக்கிரமாக முற்றுப்புள்ளி பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக பிஆர்டியுடைய ரிசல்ட் வந்து விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம், thank you.